வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி கேட்க போகிற கதை ஒரு மகன் தன் தந்தைக்கு குருவான கதை. ஆமாம், அப்படி ஒரு அதிசயம் பழனி மலையில் நடந்தது. அதை நிகழ்த்தியது நம்ம முருகப்பெருமான். அவருக்கு சிஷ்யனாக வந்தது அவருடைய தந்தையான சிவபெருமான். நமக்கு தெரியும், பிரணவ மந்திரமான ஓம் உலகத்தோட முதல் ஒளி, உலகத்தோட கடைசி ஒளியும் அதுதான். ஆனால் அதோட ஆத்மார்த்தமான உள்ளார்ந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக சிவபெருமான் முருகனுக்கு சிஷ்யனாக ஆனார். அந்த கதையை இன்னும் விளக்கமாக பார்ப்போமா? ஒரு அழகான மாலை நேரம், பழனிமலை உச்சியில் முருகப்பெருமான் கண்மூடி ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். ஆஹா, அந்த மலை மேலே இருக்கிறது நம்ம அழகன் Murugan அல்லவா? அவனோட அழகு பட்டு அந்த மலையே பொன் நிறத்தில் ஒளிர்ந்துட்டு இருந்தது. அந்த மாலை நேரத்தில் அங்கே முருகனை பார்க்கறதுக்காக முருகனோட அம்மாவான பார்வதி தேவியும் சிவனும் ரெண்டு பேரும் வராங்க. அந்த மலை மேலே தன்னுடைய அழகு மகன் உட்காந்துருக்கிறத பார்த்துக்கிட்டே அம்மா பூரிப்போட நடந்து மேலே போகிறாங்க. மகனை பார்த்ததும் மகனை கட்டி அணைச்சிக்கிட்டு அழுகிறாங்க. அடுத்து மகனை பார்த்த சிவபெருமான், மகனே நான் இங்கே இருக்கிறேன் முருகா என்று அழைக்க Murugan ஓடோடி போய் தந்தையே அப்படின்னு சொல்லி அவரை வணங்கி அவரை கட்டி பிடிச்சிக்கிறாரு. கட்டி பிடித்த அடுத்த நொடியிலேயே முருகனுக்கு தெரிந்தது, தன்னோட அப்பாவோட இந்த வரவு தன்னை பார்ப்பதற்காக மட்டும் இல்லை, அவருக்கு ஏதோ ஒரு கேள்வி முருகன்கிட்ட கேட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அப்போது Murugan காத்துட்டு இருந்தார் அப்பா கேட்பாருன்னு. அப்பா கேட்காததுனால முருகனே கேட்டார், அப்பா நீங்கள் என்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் கேட்கறதுக்காகத்தான் வந்திருக்கிறீங்க, சொல்லுங்கள், நான் என்ன உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா, எல்லாத்திற்கும் மூலமும் நீங்கள் தான், ஆதி அந்தம் எல்லாமே நீங்கள் தான், நீங்களே கேளுங்கள் அப்படிங்கிறார். அப்போது சிவன் கேட்குறாரு, மகனே எனக்கு ஓம்ங்கிற அந்த வார்த்தையோட அர்த்தம், முழு அர்த்தம் அது எனக்கு தெரியணும், அதுக்காகத்தான் உங்கள்கிட்ட வந்தேன் அப்படின்னு சொன்னதும் இதை கேட்ட உடனே Murugan சிரித்தார். உங்களுக்கு தெரியாத அர்த்தமா அப்படின்னு கேட்டார். இல்லை மகனே, அதை முழுவதுமாக அறிஞ்சு அதை விளக்கக்கூடிய ஒரே திறன் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது, எனக்காக அதோட அர்த்தத்தை முழுசாக சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ Murugan சொல்கிறாரு, அப்பா இந்த இடத்துல நான் உங்களுக்கு குருவாகிறேன், நீங்கள் என்னோட சிஷ்யனாக இருப்பீங்க, உங்களுக்கு சம்மதமான்னு கேட்குறாரு. மகனோட அந்த வார்த்தையை கேட்ட உடனே கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கி, மகனே நான் உனக்கு சிஷ்யனாக முழுவதுமாக சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி Murugan முன்னாடி உட்கார்றாரு சிவன். Murugan முன்னாடி உட்காந்த சிவனை பார்த்து Murugan சொல்கிறாரு, அப்பா இந்த வார்த்தையோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் அதை உங்கள் காதுகளால் இல்லை, உங்கள் இதயத்தால் கேட்கணும், உங்கள் ஆழ் மனதால் கேட்கணும். அப்போ தான் இதோட முழு பொருளும் இதோட முழு அர்த்தமும் உங்களுக்கு விளங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் சிவன் சொல்கிறாரு, நான் உன்கிட்ட முழுவதுமாக சரணடைகிறேன், நீ எனக்கான அதோட முழு அர்த்தத்தையும் சொல்லு, அதை நீ சொல்லி கேட்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அதை கேட்ட உடனே Murugan, நம்ம குரு அல்லவா, பிரணவ குரு அல்லவா, அவர் சொல்கிறாரு. அந்த அழகன் கண்கள் கண்கள் திறந்து அவ்வளவு வெளிச்சம், அந்த பிரகாசத்து அந்த பிரகாசத்திலேயே நமக்கு அந்த ஓம்கான அர்த்தம் தெரியும். அந்த கண்களை திறந்து தன் வாய் மலர்ந்து சொல்கிறாரு, அப்பா ஓம் அது ஒரு ஒளி அல்ல, அது உயிரின் முதல் மூச்சு. அது ஒரு சொல் மட்டும் அல்ல, பரம்பொருளின் நித்திய அதிர்வது. அந்த அதிர்வை நம்ம உணரணும்னா அது நம்ம ஆத்மார்த்தமாக உணரணும். ஓம்ங்கிறது ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. ஓம்ங்கிறது ஒரு இருப்பின் விதை. நாம் இருக்கோம், நமக்கு இதுதான் இதுதான் வாழ்க்கை, இதுதான் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஆழமான விதை. ஓம்ங்கிறது ஒரு ஞானத்தின் ஒளி. ஓம்ங்கிறது மூச்சின் இசை. ஓம்ங்கிறது நம்மளோட தொடர்ந்து இரு பயணிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. உயிர்கள் பிறக்கும் முதல் ஒளியும் ஓம் தான், உயிர்கள் மறையும் கடைசி மௌனமும் ஓம் தான், அனைத்து பிரபஞ்சத்தையும் ஒன்றாக்கும் ஒரே துடிப்பும் ஓம் தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இதை கேட்ட உடனே சிவபெருமானோட கண்கள்லேருந்து அப்படியே ஆனந்த கண்ணீர் கொட்டுது. மகனே, இதை விட இதோட அர்த்தத்தை யாரால சொல்ல முடியும்? நான் முழுவதுமாக உணர்ந்தேன், ஓம்ங்கிற பொருளோட அர்த்தத்தை நான் முழுவதுமாக உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந் இதுதான் எனக்கு என் வாழ்க்கையோட முக்கியமான தருணமாக நான் உணர்றேன் மகனே. நான் முழு முழுவதையும் அனுபவித்த சந்தோஷம் எனக்கு கிடைச்சது நீ இந்த பொருளை எனக்கு சொன்ன உடனே அப்படின்னு சொன்னதும் பார்வதி தேவி கண்களில் நீர்வழிய மகனை பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷத்தோட மகனை பார்த்து சிரித்து மகனை ஆற தழுவி சொல்கிறாங்க, உன்னை விட ஒரு பாக்கியம் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முழு அர்த்தத்தையும் புரிந்து கொண்ட சிவபெருமானும் சந்தோஷமாக அங்கிருந்து எழுந்திருக்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, மகனே, ஞானம்ங்கிறது வயதை கடந்தது. பெரியவங்க சின்னவங்கன்னு எந்த வித்தியாசமும் பார்க்காது. யாரிடம் நல்ல விஷயங்கள் இருக்குதோ அதை கண்டிப்பாக நாம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்கிறாரு. ஆகையால் நண்பர்களே, இந்த கதை மூலமாக சிவபெருமானும் முருகப்பெருமானும் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு விஷயத்தை கற்றுக்கணுன்னா அது பெரியவங்க கிட்ட இருந்து தான் கற்றுப்பேன், சின்னவங்க கிட்ட இருந்து தான் கற்றுப்பேன், இல்லை எனக்கு பிடித்தமான நபர்களிடமிருந்து மட்டும்தான் கற்றுப்பேன் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான பாரபட்சமும் கிடையாது. உங்களுக்கு நல்ல விஷயம் எங்கிருந்து வருது, அது நல்லதுன்னு உங்கள் மனசுக்கு பட்டா அது சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்காதீங்க. தயவு செய்து அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதே போல் முடிந்தவரை நல்ல விஷயங்களை தேடி தேடி கற்றுக்குங்க. ஏன்னா இன்றைக்கி நாம் வாழக்கூடிய இந்த சமுதாயத்தில் நிறைய கெட்ட விஷயங்கள் தான் அங்கே இங்கேன்னு சொல்லி நம்ம கண்கள்லையும் பட்டுக்கிட்டு இருக்குது, நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதிலிருந்தெல்லாம் நம்மளை விடுவிச்சுக்கிட்டு நாம் நல்ல விஷயங்களை மட்டுமே தேடி தேடி படிப்போம். இந்த சமூகத்துக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்வோம். உங்களுக்கு இதே மாதிரி வேறு ஏதேனும் கதைகளை பற்றி பேசணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு அதை ஆழ்ந்து ஆராய்ந்து உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். முருகனுக்கு அரோகரா.